அதிமுக கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க, சென்னை புறநகர் மாவட்ட கழகம் சார்பாக சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதியில் உள்ள 181வது வட்டக்கழகச் செயலாளர் கொட்டிவாக்கம் ஏ. கிருஷ்ணமூர்த்தி ஏற்பாட்டில் பூத் கழக பொறுப்பாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சென்னை புறநகர் மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் மற்றும் கழக மருத்துவ அணிச் செயலாளர் பி. வேணுகோபால் எக்ஸ்.எம்.பி., கழக அமைப்புச் செயலாளர் கே. சிங்காரம் எக்ஸ்.எம்.எல்.ஏ. மற்றும் கழக இளைஞர் இளம் பெண்கள் பாசறை துணைச் செயலாளர் எஸ். சிவக்குமார் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட கழகச் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. பி. கந்தன் தலைமையில் நடைபெற்றது. உடன் சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி கழகச் செயலாளர் ஜி. எம். ஜானகிராமன், வட்டத்திற்குட்பட்ட பூத் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த ஆலோசனை வழங்கி வழிநடத்தும் அன்பு அண்ணன் கே.பி. கந்தன் அவர்களையும், அண்ணன் பகுதி செயலர் ஜானகிராமன் அவர்களையும்.
மாசமா அந்த பாக கிளைகள் 9 பேர் கொண்ட பாக கிளைகள் தலைவர், செயலாளர், பொருளாளர், 2 துணைத் தலைவர், 2 துணைச் செயலாளர், 2 இணைச் செயலாளர், இதுல வந்து 3 பெண்கள், இவங்கெல்லாம் வந்து 30 50 வயசு உட்பட்டவர்களாக, தேர்தல் பணி செய்யக்கூடியவர்களாக, நம்பிக்கையானவர்களாக தேர்வு செய்யணும்னு சொல்லி நான் பல முறை சொல்லியிருக்கிறோம். அந்த பணியெல்லாம் முடிச்சு வைங்க. இன்னைக்கு ஃபைனலா இறுதி கட்டமா அதெல்லாம் நேரில் ஆய்வு செய்யறன்றதான், கரெக்டாக செக் பண்றதா சேலத்துல இருந்தும் காஞ்சிபுரம் தான் வந்து கழக பொறுப்பாளர் கூட்டு வந்துருக்கிறோம். அது ஆலோசனை இல்லை, பணியை முடிச்சிருக்கணும். முடிச்சுக்கிற பணி சிறப்பாக தான் செக் பண்ண தான் வந்துருக்கோம். யார் செயலாளர்? யார் செயலாளர்? எப்படி செக் பண்ணுங்க.